தாயே எங்கள் தை மகளே, வாசல் தேடி வரும் செல்வமே, பொல்லாத பொழுதை எல்லாம் இனி நல்ல பொழுதாய் மாற்றி வைப்பாய். தாயே எங்கள் தை மகளே, வாசல் தேடி வரும் செல்வமே, பொல்லாத பொழுதை எல்லாம் இனி நல்ல பொழுதாய் மாற்றி வைப்பாய். சுவைத்தால் இனிக்கும் கரும்பு தானே, சுவைக்காமல் இனிக்கும் அமிர்தம் நீயே. முகர்ந்தால் மஞ்சள் மணக்கும் அம்மா, உன்னை நினைந்தாலே மஞ்சள் வாசம் அம்மா. தாயே எங்கள் தை மகளே, வாசல் தேடி வரும் செல்வமே, பொல்லாத பொழுதை எல்லாம் இனி நல்ல பொழுதாய் மாற்றி வைப்பாய். இஞ்சை போல் இருக்கும் தாயே, கொஞ்ச நஞ்சமல்ல நீ தீர்க்கும் நோயும். வாழை கனிகளை வரிசை கட்டி வரங்கள் யாவும் தருபவளே. தாயே எங்கள் தை மகளே, வாசல் தேடி வரும் செல்வமே, பொல்லாத பொழுதை எல்லாம் இனி நல்ல பொழுதாய் மாற்றி வைப்பாய். உயிர்களை வளர்க்கும் உழவர் வாழ்வில் பெரும் ஒளியேற்ற ஒளியேற்றம்மா, விளையும் பூமி கலையாமலே நீ காப்பாற்ற வேண்டும் அம்மா. விளையும் பூமி கலையாமலே நீ காப்பாற்ற வேண்டும் அம்மா. தாயே எங்கள் தை மகளே, வாசல் தேடி வரும் செல்வமே, பொல்லாத பொழுதை எல்லாம் இனி நல்ல பொழுதாய் மாற்றி வைப்பாய். தை பிறந்தாலே நல்வழி பிறக்கும், தை மகளே கை கூப்புகின்றோம். வருங்காலம் வளமாகத்தான் இந்த வையம் என்றும் வாழ வேண்டும். தை பிறந்தாலே நல்வழி பிறக்கும், தை மகளே கை கூப்புகின்றோம். வருங்காலம் வளமாகத்தான் இந்த வையம் என்றும் வாழ வேண்டும். தாயே எங்கள் தை மகளே, வாசல் தேடி வரும் செல்வமே, பொல்லாத பொழுதை எல்லாம் இனி நல்ல பொழுதாய் மாற்றி வைப்பாய். தாயே எங்கள் தை மகளே, வாசல் தேடி வரும் செல்வமே, பொல்லாத பொழுதை எல்லாம் இனி நல்ல பொழுதாய் மாற்றி வைப்பாய். தாயே எங்கள் தை மகளே.